சுதந்திர நாளுக்கும் குடியரசு நாளுக்கும் உள்ள வித்தியாசம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் நான். ஒரு நாடு விடுதலை பெறலாம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம நாடு வந்து ஆங்கிலேயர் ஆட்சியிலேருந்து விடுபட்டு நாமளே நாமளே ஆட்சி செய்யலாம் என்று பல வகையான போராட்டங்கள் நடத்தி விடுதலை பெற்றுட்டோம். அதே மாதிரி பல்வேறு வரலாற்றை நீங்கள் பார்ப்பீங்க, உலக வரலாற்றை பார்ப்பீங்க, பல்வேறு நாடுகள் விடுதலை அடையும். ஆனால் விடுதலை அடைந்த பின் அந்த நாடு எப்படி வழி நடத்த வேண்டும் அப்படின்னு ஒரு ரூல் புக் தேவை. இப்போ இன்னைக்கு காலையில் வந்து இன்னைக்கு தலைமை ஆசிரியர் வந்து ஆனால் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி குறிப்புகள் சொல்லி அந்த அரசியலமைப்பு சட்டத்தோட முகப்புரை பிரியாம்பிளில் வந்து உங்களுக்கு வழங்கும் போது நீங்கள் அழகாக வரிசையாக இதை பெற்றுட்டு திருப்பியும் வந்து அதே ரூலை வந்து உட்காடுறீங்க. அப்போ இது ஒரு ரூல், இது ஒரு ரூல். அப்போ ஒரு எல்லாருக்கும் எளிமையான முறையில், எல்லாருக்கும் சமமான முறையில், எல்லாருக்கும் இந்த பிரியாம்பிள் கிடைத்து எந்த வகையான குழப்பமும் சச்சரவும் இல்லாமல் அழகாக எல்லாரும் பரிசு பெற்றுட்டு இந்த பிரியாம்பிள் பெற்றுட்டு நீங்கள் வந்து உட்காந்துட்டீங்க. அப்போ இந்த நவபாரத் பள்ளியில் வந்து ஒரு பயிற்சி கொடுக்குறாங்க. இந்த ஸ்கூலுக்குன்னா காலையில் இத்தனை மணிக்கு வரணும், மாலை இது மணிக்கு ஸ்கூல் வரைக்கும் இருக்கும், பீரியட்னா எவ்வளோ நேரம் இருக்கும், பாடங்கள் இருக்கும், தேர்வுகள் இருக்குன்னு இன்னும் ஒரு ரூல் இருக்கும். இந்த பள்ளிக்கான ரூல் இருக்கும். அதே மாதிரி இந்த பள்ளிக்கான ரூல் மாதிரியே இந்த நாடை வந்து ஆட்சி செய்வதற்கான ஒரு ரூல் புக் ரொம்ப ரொம்ப அவசியம். என்ன ஆகுதுன்னா சில பல நாடுகளில் அந்த ரூல் புக் சரியா இல்லாதனால சுதந்திரம் பெற்ற பின் அந்த நாட்டு மக்கள், உள்ளூர் மக்கள் அவங்களுக்குள்ளே அவங்களுக்குள்ளே போரிடுவதை பார்க்குறோம், சண்டை சச்சரவு பார்க்குறோம். அதனால என்ன, அது பொருளாதார வளங்கள் இல்லாமல் பஞ்சமம் போய் நாடுகள் சிதைந்தத வரலாறுலாம் நிறைய இருக்கு. ஆனால் ஒரு பன்முகத்தன்மை ஒரு துணைக்கண்டத்தை வந்து பல்வேறு பன்முகத்தன்மை உள்ள மொழிவாரி மாநிலங்கள் உள்ள உள்ளடக்கிய இந்த துணைக்கண்டத்துக்கு எப்படி ஆட்சியை ஒருங்கிணைப்பு பண்றது என்று மாபெரும் மாபெருமான ஒரு கடினமான காரியம். எளிதாக ஆங்கிலேயர்கிட்ட இருந்து சுதந்திரத்தை பெற்றுட்டோம் நம்ம, கரெக்டா இல்லையா? அப்போ அந்த எல்லாருக்கும் சுதந்திர தினம் கொண்டாடுறோம். ஆனா சுதந்திரத்தை பெற்றதை வந்து எப்படி நாட்டை வந்து ஆட்சி செய்வது என்று நமக்கு ஒரு அரசியல் அமைப்பு சட்டம் தேவை. அப்ப அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்குற தலையாய பொறுப்பு வந்து அண்ணல் அம்பேத்கர் கிட்ட வந்தது. அவர் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுத தொடங்கும் போது அப்ப நாட்டோட நிலைமை என்னன்னா, நாடு பிரியுது.
பாகிஸ்தான் பிரியுது, வங்காளதேசம் பிரியுது. இப்போ இருக்கிற மாதிரி அப்போ அமைப்பு முறை இந்திய துணைக்கண்டத்தில் இல்லை. அப்போ ஐநூற்றி ஐம்பது அரசு வந்து சிம்மாசனங்கள், அதாவது சிறு சிறு குறுநில அரசர்கள் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப இது எல்லாமே ஒரு ஜனநாயக கோட்பாடுல கொண்டு வரணும்னு என்ற மாபெரும் முயற்சியில வந்து அப்போ வந்து ஆட்சியாளர்கள் ஈடுபட்டு இருந்த சூழலை தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுத ஆரம்பிக்கிறாங்க. சுதந்திரம் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அரசியலமைப்பு சட்டத்துக்கான பல்வேறு பல்வேறு கூறுகளில் வந்து ஒவ்வொரு கூறுக்கும் ஒவ்வொரு சாராம்சமும் தொலைநோக்கு பார்வையோட சிந்திச்சு செதுக்கி நமக்கு வந்து ஒரு ரூல் புக், அரசியலமைப்பு சட்டம் என்ற ஒரு ரூல் புக்கை வந்து நம்ம கொடுத்தனால தான் எழுபத்தைந்து ஆண்டுகள் இந்த ஜனநாயகத்துக்கான எக்ஸ்பெரிமெண்ட் சொல்லுவோம்ல, ஒரு டெமோக்ராட்டிக் எக்ஸ்பெரிமெண்ட். அப்போ உலகத்திலே இவ்வளோ கோடி ஜனத்தொகை மக்கள், பல்வேறு மொழி, இப்போ தமிழ்நாடு தமிழ் பேசுகிறோம், பக்கத்தில் இருக்க கேரளா மலையாளம் பேசுகிறோம், ஆந்திரா தெலுங்கு பேசுகிறோம், வட இந்தியாவில் ஹிந்தி பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் அசாம், பீ மணிப்பூர் உள்ள ஒரு ஒரு மாநிலமும் ஒரு ஒரு மொழி பேசுது. பல்வேறு கலாச்சார பண்பாட்டு கூறுகள் உள்ளவங்களை உள்ளடக்கி எழுபத்தைந்து ஆண்டுகள் ஜனநாயக கோட்பாடுகளோட இந்த நாடு செயல்பட்டு இருக்க இந்த ஒரே காரணம் அண்ணல் அம்பேத்கர் எழுதின அரசியலமைப்பு சட்டம். இப்ப இப்படி நினைச்சு பார்க்கலாம், இப்ப இந்த அரசியலமைப்பு சட்டம் இல்லாம போனா என்ன ஆயிருக்கும் அப்படி யோசிக்கலாமா? இப்ப இந்த மாதிரியான ஒரு அரசியலமைப்பு சட்டம், இந்த மாதிரி ஒரு ரூல் புக்கு நமக்கு கொடுக்கலன்னா இந்த நாடு எப்படி இருக்குன்னா பிரிஞ்சு போயிருக்கும். ஒரு மாநிலத்தை இன்னொரு மாநிலம் வந்து சண்டை செஞ்சிருப்பாங்க. அவங்க என்னோட மொழி தான் பெருசு, உங்களோட மொழி தான் பெருசு அப்படின்னு சொல்லி சண்டை செஞ்சிருப்பாங்க. இந்தி மொழி தான் பெருசு, மற்ற மொழி பெருசு இல்லைன்னு சண்டை செஞ்சிருப்பாங்க. நாங்கள் வந்து டெல்லியில் இருக்கிறது தான் அதிகாரம் அதிகம் இருக்கும், மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சண்டை செஞ்சுருப்பாங்க. அப்போ சண்டை செய்யாமல் ஜனநாயக கோட்பாடுகளை, உரிமை சார்ந்த கோட்பாடுகளோட நம்ம வந்து இன்னைக்கு ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை ஒத்துக்கொண்டு இன்னைக்கு எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவாகி எழுபத்தி ஆறாவது ஆண்டு நம்ம தர்மாபுரம் ப பள்ளியில் நம்ம கொண்டாடுறதுக்கான முக்கிய காரணம் இந்த அரசியலமைப்பு சட்டம் தான். சரி, இப்போ உங்களுக்கு வந்து இன்னைக்கு உங்கள் வட்டார ரீதியாக இந்த பள்ளி வந்து இங்கே வட்டார ரீதியாக இருக்கிற மக்களுக்கு காலையில் வந்து நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு நடந்தே வர்றதுக்கான சூழல் இருக்குது. சில பேர் சைக்கிள் வராங்க, சில பேர் பெட்ரோல் விடுவாங்க. ஒரு சுமூகமான சூழலில் உங்களுக்கு கல்வி கிடைக்குது. இன்னைக்கு அனைவரும் சமம் சொல்லி அனைவரும் சமமாக நடத்தப்படுகிறாங்க இந்த பள்ளிக்கூடத்தில். இவர் பள்ளி படிக்கும் போது அப்போ சமுதாயம் அப்படி இருந்ததா?
ஆனால் அம்பேத்கர் உங்களை மாதிரி பள்ளி பருவத்தில் உள்ள நுழையும் போது, அவர் சிறு வயதில் இருக்கும் போது அவருக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மேற் ஜாதியின் மக்கள் மட்டும் உள்ள உட்கார வச்சுட்டு இவர் பிறந்ததான கீழ் ஜாதின்னு சொல்லி இவரை வந்து கோணிப்பை போட்டு கோணிப்பையில வெளியே உட்கார வச்சிருக்காங்க. இப்போ நினச்சி பாருங்க, இப்போ ஒருத்தர் வந்து பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு சொல்றது ஒரு மாபெரும் குற்றம், தவறு. ஆனால் நம்ம சமூகத்தில் இதுதான் கலாச்சாரம், இதுதான் பண்பாடு சொல்லி ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த ஆனால் அம்பேத்கரை என்ன பண்றாங்க, பள்ளி கல்விக்கு கொடுக்கக்கூடாதுன்னு என்ற ஒரு கோபம் இருந்திருக்கு அந்த சமூகத்துக்கு. அப்ப அந்த சமூகமே, ஆசிரியர் பெருமக்கள் உட்பட அங்க இருக்க மாணவர்கள் உட்பட, இவருக்கு மட்டும் என்ன பண்றாங்க, நீ ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க, நீ உனக்கு கோணிப்பை தான். இப்ப இப்ப நினைச்சு பாருங்க, இப்ப சில மாணவர்கள் இங்க, ஒரு சில மாணவர்கள் வெளியில வந்து கோணிப்பையில உட்காந்துக்கிட்டு தான் இந்த குடியரசு தினம் கொண்டாடுற நிலை இருக்குமானால் அது உண்மையான குடியரசா கேட்குறேன். அது உண்மையான குடியரசா? இல்லைல்ல. அப்ப அந்த குடி உண்மையான குடியரசுக்கு நீங்க மக்களுக்கு உணர்த்தினால்தான் இந்த அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு முன்னாடி அனைவரும் சமம் சொன்னவர் அண்ணல் அம்பேத்கர். இப்ப நம்ம ப்ரோக்ராம் நடக்கும் போது தண்ணி விழுந்தது, தண்ணி கேன் கீழே விழுந்தது, நீங்கள் பார்த்துருக்கீங்களே. இவருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, பள்ளிக்கூடத்தில் நீ வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன், பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர் நீங்கள், நாங்கள் குடிக்கிற தண்ணி குழாயில நீ குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க. காலையிலேருந்து மாலை வரைக்கும் தண்ணி, ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்காம எல்லாரும் பள்ளிக்கூடம் போனதுக்கப்புறம் தான் அவர் தண்ணி குடித்துட்டு அது கழுவிட்டு தான் போகணும் என்ற ஒரு மோசமான சமூக சூழல்ல ஆனால் அம்பேத்கர் இருக்கும்போது என்ன நடக்கும், என்னடா இந்த சமூகம், என்னதான் இந்த நாடு, எனக்கும் அதே சிந்தனை தான், எனக்கும் அதே கண்ணு கை கால் தான் இருக்கு, எனக்கும் ஒரே ரத்தம் தான், ஆனால் என்னை மட்டும் வந்து இப்படி இந்த சமூகம் வந்து என்னை வந்து என்னை வந்து கீழே தள்ளுறாங்களே, இந்த சமூகம் வந்து வேற்றுமை காட்டுறார்களே அப்படின்னு அவர் நினச்சி அவர் என்ன பண்ணியிருக்கலாம், இந்த நாடு மேலே அவர் வெறுப்புணர்ச்சி உண்டாக்கியிருக்கலாமா இல்லையா, காழ்ப்புணர்ச்சி உண்டாக்கிருக்கலாம்ல. யாராவது பண்ணால் நம்ம கோவம் வருமா இல்லையா? ஏன் நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என்ன தப்பு பண்ணேன், தப்பு பண்ண தண்டிக்கிற மாதிரி என்னை வந்து வெளியில வைக்கிறாங்க, தண்ணி கொடுக்க மாட்டுறாங்க, இது ஒரு நாடானு என்று அவர் யோசித்திருக்கலாம். அவர் வந்து பெற்ற வாய்ப்புகளை வந்து கொலம்பியா பல்கலைக்கழகம் அமெரிக்காவில் போய் படிச்சிருக்காரு, லண்டன்ல இருந்து லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் படிச்சிருக்காரு. ஆனால் அவர் நினச்சிருந்தா கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் ஒரு நல்ல ஆசிரியர் வேலையோ இல்லை லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் முடிச்சு பாரத் லாவாக முடிச்சதுனால சட்டமாக படிச்சனால அங்கேயே லண்டன்லேயே அவர் வந்து இருந்திருக்கலாம். இப்போ இருக்கிற நிறைய பேர் போயிட்டு திரும்பி வரதில்லை, அங்கங்கே வெளியூர்லேயே இருந்து தங்கிடுறாங்க, அங்கே ஒரு சுமூகமான சூழல் இருக்கு. ஆனால் அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, இந்த நாடு இந்த சமூகம் எனக்கு காழ்ப்புணர்ச்சி கொடுத்துருக்கு. அந்த காழ்ப்புணர்ச்சி அவர் என்ன சொல்றாருன்னா, அதை புறந்தள்ளி அந்த காழ்ப்புணர்ச்சி தீர்வு, நான் பட்ட கஷ்டம் என்னோட பிற சக தோழர்கள் படக்கூடாதுன்னு சொல்லி இந்த நாட்டுக்கு மறுபடியும் வந்து இந்த நாட்டில் வந்து ஒரு சமூக செயற்பாட்டாளராக அவர் செயல்பட்டு வந்து அவர் என்ன பண்றாரு, இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கான பொறுப்பு எடுத்து அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் சட்டத்துக்கு முன் நம் அனைவரும் சமம் என்ற இந்த நாட்டுக்கு திரும்பி கொடுத்தது. காழ்ப்புணர்ச்சி கொடுக்கல, இந்த அரசியல் அமைப்பு சட்டம் என்ற ஒரு மாபெரும் சாசனத்தை இந்த நாட்டுக்கு கொடுத்திருக்காரு. எவ்வளவு பெரிய விஷயம் அது. அப்ப அப்ப இன்னைக்கு நம்ம வந்து இந்த பிரியாம்பிள வந்து இங்க ஒண்ணு ஒண்ணா ஒரு ஒரு அடிப்படையா நீங்க படிச்சு பார்க்கும்போது அவர் பட்ட வழி, அவர் வாழ்க்கையில பட்ட வழி, அந்த வழி வந்து இந்த சமூகம், இந்த நாட்டில் இருக்க அனைத்து குடிமகனும் சமமாக இருக்க வேண்டும் என்ற இந்த ஒவ்வொரு பிரியாம்பிளையும் இருக்கும். ஸோ அப்போ நீங்க உணர்ந்து படிக்கும் போது இந்த பிரியாம்பிள்ல இந்த நாடு வந்து நீதி, அது சமூக நீதியா இருக்கட்டும், பொருளாதார நீதியா இருக்கட்டும், அரசியல் நீதியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் என்ன சுதந்திரம், தன் தன்னோட சிந்தனைக்கான சுதந்திரத்தோட வெளிப்பாடா இருக்கணும். பிறகு சமத்துவம், அனைவரும் சமம், இப்ப சொன்னல அந்த சமம் இருக்கணும்னு சொன்னாங்க. அப்ப என்ன பண்றாரு அண்ணல் அம்பேத்கர் வந்து சொல்றாரு, சமூக நீதியோ சுதந்திரமோ சமத்துவமோ நம்ம ரூல் போட்டுடலாம், இனிமேலு யாரு வெளியில வந்து தீண்டாமை வந்து கடைபிடிக்க கூடாது, ஜாதி வேற்றுமைகள் கடைபிடிக்க கூடாது, இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு படி அனைவரும் சமம் என்ற ரூல் போட்டு அந்த ரூலை யாரும் ஃபாலோ பண்ணலன்னா அந்த ரூலை ஃபாலோ பண்ணாம அவங்க ரூல் மாதிரி ஜாதி கொடுமையை பார்க்குறவங்க, ஜாதி ஏற்றத்தாழ்வு பார்க்குறவங்க, மதத்தை கொண்டு ஏற்றத்தாழ்வு பார்க்குறவங்கள வந்து நம்ம தண்டிக்கலாம், அதுக்கு அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கு, அது சட்டம் மூலம் கொண்டு வந்துடலாம். ஆனா முக்கியமான விஷயம் வந்து சகோதரத்துவம், ஃபெட்டர்னிட்டி தான் சகோதரத்துவம். இந்த சகோதரத்துவம் வந்து நான் என்னதான் சட்டங்கள் எழுதினாலும் என்னதான் சட்டங்கள் பேணி காத்தாலும் அதுல வராது. சகோதரத்துவம் என்பது நம் ஒவ்வொரு சிந்தனையிலும் அது வந்து உருவாக்க வேண்டும் என்று அண்ணல் அம்பேத்கர் சொல்றார். அப்ப என்ன சகோதரத்துவம்னா, என்னோட சக தோழன், என்னோட சக மாணவி, அவளை வந்து ஜாதி ரீதியாக நான் வந்து பார்த்து வேறுபடுத்த மாட்டேன், மத ரீதியாக பார்த்து நான் வேறுபடுத்த மாட்டேன், அவனும் என சகோதரன் சமத்துவத்தோட நான் வந்து மகிழ்ச்சியாக அவங்கள இணைந்து இந்த நாட்டோட வளர்ச்சிக்கு ஈடுபடுவேன் என்ற சிந்தனை இந்த குடியரசு நாள் அன்னைக்கு நம்ம ஒவ்வொரு மூலையிலையும் அது ஏறணும். அந்த சிந்தனை உங்க மூளையில உங்க உங்க மூளையில ஏறினப்போ அந்த மூளையில் ஏறினக்கப்புறம் இன்னைக்கு இந்த பிளெட்ஜ் பண்ணும் போதும், இந்த குடியரசு தினம் அப்போ இன்னைக்கு கொடியேற்றுறதும், இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி நம்ம வந்து பெருமையை பேசுறது முக்கியம் கிடையாது. ஆனால் அம்பேத்கர் முக்கியமாக சொன்ன நம் சகோதரத்துவம், நம்ம நட்பு ரீதியாக பழகிறது, வேற்றுமை இல்லாமல் பழகிறது, அனைவரும் சுமூகமான ஒரு சமுதாயத்தை உருவாக்கி சமுதாயத்துக்கு நம்மளோட பயன்களை திருப்பி அளிப்பது என்ற பல்வேறு கோட்பாடுகள் அண்ணல் அம்பேத்கர் வழியில் நாம் பின்பற்றுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.